ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய உறவுகள், அதுவும் குறிப்பாக இந்த உலகத்தில் நிறைய உறவுகள் நம்மளை சூழ்ந்து தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது சில உறவுகள், அதுவும் குறிப்பாக நமக்கு நேசித்த உறவுகள் நம்மக்கிட்ட பேசாமல் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா மனசு ரொம்ப ரொம்ப வலிக்கும், கவலையாக இருக்கும். இப்படி நீங்கள் நேசித்த உறவு உங்ககிட்ட பேசாமல் போகுதுன்னா அவங்கள பேச வைக்கணும்னா நிச்சயமாக இதை மட்டும் செய்து பாருங்க. கண்டிப்பாக அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நல்ல நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, அவங்க நம்மக்கிட்ட ரொம்ப பேசிகிட்டு இருப்பாங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் திடீர்னு பேசுறதை நிறுத்துவாங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லியெல்லாம் இப்போ நம்ம நேசித்த உறவு பேசாமல் இருக்கும்போது நம்ம மனசு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கும். குறிப்பாக தனிமையாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நம்மளை சுற்றி 1000 உறவுகள் இருக்கலாம், 1000 சொந்த பந்தங்கள் இருக்கலாம். அதுவும் குறிப்பாக நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் இருக்கும்போது ஏதோ ஒன்றுமே இல்லை, நான் தனிமையாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விரக்தி ஒவ்வொருத்தருக்கும் மனசுலையும் இருக்கும். இப்படி நல்லா பேசின உறவு பேசாமல் போகுதே அப்படின்னு சொல்லி எனி டைம் அவங்கள வந்து யோசிச்சுட்டே இருக்க தோணும். அதாவது அவங்க கூடவே இருக்கும்போது அந்த ஃபீல் இருக்காது. ஆனால் அவங்க பேசாமல் நம்மளை விட்டு விலகி போகும்போது ரொம்ப ரொம்ப அதை யோசிக்க தொடங்குவோம். கூடல பேசின அந்த வார்த்தைகள், அந்த நினைவுகள், அது வந்து முந்தி அவங்க கூட இருக்கும்போது இருந்ததை விட அவங்க நம்மளை விட்டு விலகி போன பிறகு நம்ம மனசை ரொம்ப ரணமாக்கும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இது எதனால போகிறாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய டைம் வந்து நம்ம குழம்புவோம். அது நிறைய கேட்டகரி என்னென்னா, தேவைக்காக பழகுனவங்க, ஒரு உறவு அவங்க முன்ன பின்ன அவங்கள தெரியாது, ஆனால் நம்மளையே சுற்றி சுற்றி ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பாசமான வார்த்தைகளை பேசுவாங்க. அப்போ நம்ம அதை உண்மை அப்படின்னு சொல்லி நம்புவோம். நம்பிட்டு நம்ம பாசத்தை காணிப்போம். இவங்க உண்மையாகவே நமக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை முதல்ல அவங்க நமக்கு தருவாங்க. அதை நம்பிட்டு அவங்க உண்மையாக தான் நமக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையாக அவங்ககிட்ட பழக தொடங்குவோம். ஆனால் பாருங்க, அந்த தேவைகள் ஏதாவது ஒரு தேவையை எய்ம் பண்ணி வந்திருப்பாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு அவங்க நம்மகிட்ட பேசுகிறத கம்மி பண்ணுவாங்க. அப்போது நம்ம இது எதனால் அவங்க கம்மி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு லாஸ்ட் வரை ஒரு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். இப்போ உங்கள் கிட்ட ரொம்ப பேசின உறவு திடீர்னு அமைதியாக இருக்குதா? அப்போ ஏதோ ஒரு ஹெல்ப் நீங்கள் அவங்களுக்கு பண்ணியிருக்கீங்களா? அது முடிஞ்சிருச்சா அப்படின்னா அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே இவங்க வந்து நம்மளை விட்டு விலகி போகலாம். இது வந்து நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில பர்சன்.
அதே போல் ரெண்டாவது கேட்டகரி அப்படிங்கும்போது உண்மையாக அன்பு வச்சுருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் அந்த உறவு ஏன் பேசாமல் போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அது வந்து ஏதாவது அவங்க மனசு காயப்படும்படியான வார்த்தைகள், நடத்தைகள் ஏதோ ஒன்று நம்ம மேலே தவறு இருக்கலாம். அந்த தவறு அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். நீ இது பண்ணாத, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய டைம் சொல்லி பார்த்துருக்கலாம். ஆனாலும் நம்ம அதை கேட்காம, சரி இவங்க தானே எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அலட்சியத்தோட பழையபடியும் நம்ம அந்த தவறுகளை பண்ணும்போது எவ்வளோதான் இவங்க கிட்ட சொன்னாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து எவ்வளோதான் பேசினாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன காயங்களோட நம்மளை விட்டு பேசாமல் விலகி போகலாம். இது வந்து உண்மையான அன்பு. ஏன்னா உண்மையான அன்புங்கிறது தவறு பண்ணுனா பிடிக்காது. நீங்கள் ஒரு தவறு பண்ணுறீங்க, அதை வந்து சொல்லி அவங்க வந்து உங்களை திருத்த பார்க்குறாங்க அப்படின்னா அது உண்மையான அன்பு அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் இன்னொருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ம கேட்கணும், அவங்களுக்கு கீழே அடிமை போல் அடிப்பணிஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்படிங்கும்போது அவங்க நீங்கள் ஏதாவது ஒன்று அவங்க சொல்லி நீங்கள் கேட்கலை அப்படின்னா அவங்க அதை பேசுகிறத கம்மி பண்ணுவாங்க. எப்படியாவது கம்மி பண்ணிட்டாலாவது திருப்பி அகெயின் வந்து அவங்க பேசுவாங்க, நம்ம சொல்கிறத கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்ட வைக்கிறதுக்காகவும் சிலவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பேசாமல் அமைதியாக கடந்து போகிறாங்க. இன்னொன்று எப்படின்னா, நிறைய நாள் உங்ககிட்ட பழகியிருப்பாங்க, உங்களை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க, உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு சே போதும் அப்படின்னு ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். இப்படி சலிப்புத்தன்மை வந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் அவங்க பேசினது பழகுனது எல்லாமே ஒரு குப்பை மாதிரி நினச்சிட்டு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிட்டு இன்னொரு பர்சன் அவங்க வாழ்க்கைக்குள்ளே வரும்போது என்ன அழகா இது சுவாரஸ்யமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டு கொடுத்து உங்களுக்கு இருக்கிற உங்களுக்கு தந்த அந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களை விலைக்கு தள்ள பார்ப்பாங்க. இது வந்து கொடுமையிலும் கொடுமை. ஏன்னா ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட்டாக ஒரு ஆப்ஷனாக நீங்கள், இது வந்து கொடுமையிலும் கொடுமை அப்படின்னே சொல்லுவீங்க. இப்படி அவங்க லைஃப்பில் இன்னொரு பர்சன் வந்த உடனே நீங்கள் பழகுனது, நீங்கள் பேசினது எல்லாத்தையும் ஒரு குப்பைன்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போகிறாங்க பாருங்க. இவங்களுக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கவே வடிக்காதீங்க.
கண்ணீர் வடிக்காத நபர் எது தெரியுமா? யாரை நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்னா, தேவைக்காக உங்ககிட்ட பழகிக்கிட்டு அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை வேண்டாம் சொல்லி போட்டுற போகிறாங்க பாருங்க, அவங்க ஒன்று. இன்னொன்று, புது உறவு வந்த உடனே எவ்வளோதான் நீங்கள் அன்பு காமிச்சாலும் அந்த அன்பு பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போகிறாங்க பாருங்க, இவங்க ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஏதோ ஒரு சின்ன தவறு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை சொல்லி குத்தி குத்தி காணிப்பாங்க. நீ இப்படி பண்ணினவன் தானே, நீ இப்படி பண்ணிட்டால அப்படின்னு சொல்லி உங்களை மட்டம் தட்டி தட்டி வச்சு அவங்களுக்கு ஒரு அடிமை மாதிரி வைக்கிறவங்க. இவங்களெல்லாம் நீங்கள் நினச்சி அழுறீங்கன்னா அவங்களெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்கன்னு சொல்லுவேன். சரியா? ஒருத்தே இல்லாத ஒரு உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அழுறது முட்டாள்தனம். ஒருத்தே கிடையாது உங்கள் லைஃப்பில், அவங்க இருக்கிறதுக்கு ஒரு ஒருத்தே கிடையாது. இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நீங்கள் இன்னைக்கு அழுதுட்டு இருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் கடந்து நீங்கள் வாங்க. எப்படி வர முடியும்? நிறைய நினைவுகள் இருக்கே, என்னால் அவங்கள மறக்க முடியலையே அப்படின்லாம் சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக அது வந்து நீங்கள் உண்மையாக அன்பு வச்சிருக்கிறதுனால அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குது. அவங்களே போலியாக இருக்கும்போது நீங்கள் உண்மையாக இருந்து என்ன பிரயோஜனம்? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கி ஒரு போலியான உறவுக்காக நீங்கள் அழுதுட்டுருக்கீங்க. கண்டிப்பாக உங்களை தேடி உங்களை நேசிக்கிற ஒரு உண்மையான உறவு புதுசாக ஒன்று வரப்போகுது. அதை நினச்சிக்குங்க. ஒரு விளையாட்டு பொம்மையை ஒரு பொண்ணு வச்சு விளையாடிட்டு இருக்கு, சின்ன பாப்பா. அவள் விளையாடி சலிச்சிட்டு தூக்கி தூர போடுறா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி குப்பைன்னு சொல்லி தூர போடுறா. அதே பொம்மை தான் இன்னொரு பிள்ளைக்கு அது பெரிய மதிப்பான ஒரு பொம்மையாக இருக்குது. அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தங்க வந்தாங்க, உங்ககிட்ட ரொம்ப பேசினாங்க, பழகுனாங்க, உங்களை ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டாங்க. ஆனால் நீங்கள் குப்பை இல்லைங்க, உங்களை வைரம் மாதிரி ஒரு மதிப்பு மிகுந்த பொருளாக நேசிக்கிற ஒரு உறவு வந்து வரப்போகுது. அதனால் ஐயோ இந்த உறவு போயிட்டே போயிட்டேன்னு சொல்லி அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சீரழிக்காதீங்க. ஆனால் உண்மையாக நேசித்த உறவு, நான் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டேன் மேம், அதனால் அவங்க மனசை காயப்படுத்திட்டேன், அதனால் அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உறவுகள்கிட்ட போய் நீங்கள் மன்னிப்பு கேட்குறதுல தவறே கிடையாது முதல்ல. ரெண்டாவது, அவங்க ஏற்கனவே மனக்காயத்தோடு போயிருக்காங்க, அவங்ககிட்ட போய் நீ என்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி வாதாடாதீங்க. வாதாடும்போது கூட கொஞ்சம் அவங்கள என்னது வெறுப்புக்குள்ளே வர வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, உங்கள் அன்பு, உங்கள் பொறுமை, நீங்கள் நடக்கிற விதம், இதுதான் அவங்கள கொண்டு வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அன்பே கொடுங்கன்னு சொல்கிறேன். அவங்க எவ்வளோதான் எரிச்சல் பட்டு பேசினாலும் நீங்கள் அன்பாக இருங்க.
நீங்கள் அன்பாக இருந்து பொறுமையாக இருந்து அவங்கக்கிட்டேயும் அன்பாக நடந்துக்குங்க, அடுத்தவங்கக்கிட்டேயும் அன்பாக நடந்துக்குங்க. அது கூடவே உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக உண்மையாக அவங்க உங்களை புரிஞ்சிருப்பாங்கன்னா, உங்கள் மீது உண்மையான அன்பை வச்சுருப்பாங்கன்னா உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. உங்கள் பொறுமையை பார்த்து, நீங்கள் நடக்கிற அந்த விதங்களை பார்த்து, உங்கள் அன்பை பார்த்து கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. மேபி அவங்க உங்களை தேடி வரலை அப்படின்னா அதுவும் போலியான அன்பு தான். ஒருத்தே இல்லாத அன்புக்காக கண்ணீர் வடிக்காதீங்க, போலியான அன்புக்காக கண்ணீர் வடிக்காதீங்க. ஏன்னா மனித கண்ணீர் விலையேற பெற்றது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கவனத்தை முழுசாக செலுத்துங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறி காணிங்க. உங்களை மிஸ் பண்ணிட்டோமே சொல்லி ஃபீல் பண்ண வைங்க. அதுக்காக நான் பேசிகிட்டு இருந்த உறவு இன்றைக்கி மதிக்கலை, பேசலை அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுது உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும். எழுந்து வாங்க. நடந்தது நடந்து போச்சு. அவங்க போலியானவங்கன்னு தெரிஞ்சிட்டுனா அந்த நினைவுகளை குப்பை மாதிரி தூக்கி தூர போடுங்க. குப்பை மாதிரி நம்மளை தூக்கி தூர போட்டவங்கள நினச்சி வைரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கண்ணீர் வடிக்கிறது ஒரு கோலத்தனம், ஒரு முட்டாள்தனம். குப்பைன்னு சொல்லி உதறி தள்ளினவங்கள குப்பைன்னு சொல்லி நீங்கள் உதறி தள்ளிட்டு போங்க. அவங்க என்ன இக்னோர் பண்ணுறது, நீங்கள் இக்னோர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அதனால் வாழ்க்கையில் முன்னேறி காணிக்கணும், வாழ்ந்து காணிக்கணும். குறிப்பாக உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் போனாங்க பாருங்க, அவங்க கண் முன்னே வாழ்ந்து காணிக்கணும், அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கீங்க. ஓகேவா? அதனால் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.